அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் Ariyanai police academy, Thiruvarur. So law with Bala series part 3 நம்ம பார்க்க போகிறோம். ஸோ LAW WITH BALA சீரியஸில் ஆல்ரெடி பார்ட் 1, பார்ட் 2 பார்த்துட்டோம். பார்ட் 3. ஸோ டெய்லி நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு 25 கொஸ்டின் நம்ம என்ன பண்ண போகிறோம், உங்களுக்கு போஸ்ட் பண்ணிகிட்ருக்கோம். கட்டாயம் இந்த கேள்விகள் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்மளும் நம்ம என்ன பண்ணிடலாம், செக் பண்ணி பார்த்துக்கலாம் நமக்கு எந்தெந்த கேள்விகள் தெரிஞ்சிருக்கு, தெரியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ 4/4/2025 நம்ம நியூ ஆன்லைன் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம், ஆஃப்லைன் பேட்ச் ஸ்டார்ட் பண்ணுறோம். நம்முடைய மாணவர்கள் கட்டாயம் இந்த ஆஃப்லைன் பேட்ச் நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஜாயின் பண்ணுங்கள். உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பயங்கரமாக பிளான்லாம் பண்ணியிருக்கோம், திட்டமிட்டிருக்கோம். எப்படியாச்சும் 3 மந்த்ஸில் BNS, BNSS, BSA, PSO நம்ம கம்ப்ளீட் பண்ணி கொடுக்கணும். பிஃபோர் நோட்டிஃபிகேஷன் லாவை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இதற்கான ஃபீஸ் பார்த்தோம்னா 6500 ரூபாய். கான்டாக்ட் பண்ண வேண்டியது 8610556994 நம்பருக்கு அப்படின்னா பண்ணுங்கள், கான்டாக்ட் பண்ணுங்கள். ஸோ நம்ம அகாடமி எங்கே இருக்குன்னு நிறைய பேர் கேட்டுகிட்டே இருக்கீங்க, ஓகேவா? ஆஃப்லைனில் வந்து ஜாயின் பண்ணுறது ஏகேஎம் நகர், திருவாரூர். எங்கே இருக்குது அப்படின்னா medical college, Thiruvarur medical college, collector office, GH, RTO office, மெயினான பிளேஸ் நம்ம அகாடமி இருக்குது. அங்கே வந்து நீங்கள் கேட்டாவே இங்கே சொல்லுவாங்க, ஏகேஎம் நகர் கேட்டால் சொல்லுவாங்க, வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேவா? ஸோ வாங்க கொஸ்டினுக்குள்ளே போகலாம். ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா ப்ரிப்பேர் பண்ணுற ஸ்டூடெண்ட்ஸ் இது வரைக்கும் நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா என்ன பண்ணிடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. டிஸ்கிரிப்ஷனில் டெலகிராம் லிங்க் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிவிடுங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டாவுக்குன்னு தனியாக நம்ம என்ன பண்ணுறோம், டெலகிராமில் குயிஸ் கண்டக்ட் பண்ணிகிட்ருக்கோம், வாட்ஸ்அப்பில் டிஸ்கஷன் கண்டக்ட் பண்ணுறோம், online class, offline class, question bank, test batch எல்லாமே A to Z for department கோட்டாவுக்கு என்ன பண்ணிகிட்ருக்கோம், நம்ம பண்ணிகிட்ருக்கோம். ஓகே தானே? ஸோ ஃபஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். தங்கள் கடமைகளில் தவறும் கிராம அலுவலர்கள், பணியாளர்கள் இவர்களை பற்றி அவர்களது குற்றத்தன்மைக்கு ஏற்றவாறு வட்டாட்சியருக்கு அல்லது கோட்டாட்சியருக்கு அறிவிக்க வேண்டும் அப்படின்னு சொல்கிற காவல் நிலைய ஆணை என்ன? ஸோ ஆல்ரெடி நம்ம பார்ட் 1, பார்ட் 2லாம் நம்ம சொல்லியிருப்போம். கிராம காவல், கிராம வருவாய்த்துறை காவல்துறைக்கு உதவி பண்ணணும், PSO 5, so BNSS 34 இதெல்லாம் நம்ம பார்த்துருப்போம். ஸோ இந்த கேள்வி பாருங்கள். ஸோ நம்ம ஒரு விஓஓ நம்ம வந்து என்ன பண்ணுறோம், விட்னஸாக கூப்பிட்றோம், ஒரு கன்ஃபஷன் ரெக்கார்ட் பண்ணுறதுக்கு கூப்பிட்றோம், வர முடியாதுன்னு சொல்கிறாப்புல. ஒரு அன்ஐடென்டிஃபைட் டெட் பாடி கிடக்கு, அதுக்கு கம்ப்ளைண்ட் கொடுக்கறதுக்கு கூப்பிட்றோம், வர முடியாதுன்னு சொல்கிறாப்புல. ஸோ இது போன்ற சூழ்நிலைகளில் நம்ம என்ன பண்ணலாம், புகார் தெரிவிக்கலாம் வட்டாட்சியருக்கு, கோட்டாட்சியருக்கு. குற்றத்தன்மை ஏற்றவாறு என்ன பண்ணலாம், வட்டாட்சியருக்கோ கோட்டாட்சியருக்கோ என்ன பண்ணலாம், நம்ம தெரிவிக்கலாம். அப்படி சொல்கிற பிரிவு என்ன பிரிவு அப்படின்னு பார்த்தோம்னா 546 PSO.
சொல்லுவாங்களே, கேள்விகள்லாம் முத்து முத்தாக தான் இருக்கும். நமக்கு என்ன தேவையோ அதான் கொஷின். போலீஸ் பணிகள், நீதிமன்ற பணிகள், நீதிமன்ற நடைமுறைகள், காவல்துறை நடைமுறைகள், காவல் நிலைய நடைமுறைகள், இதுதான் கேள்வி. ஏன்னா கேள்விகள் அவ்வளோதான் கேட்க முடியும். ஜஸ்ட்டு 80 கேள்வி தான் கேட்டாகணும். 1917 பிரிவுகளிலிருந்து 80 அப்படிங்கிறது ரேஷியோவில் பார்த்தாலும் எங்கேயோ இருக்குது. முதல் தகவல் அறிக்கை பற்றி குறிப்பிடும் காவல் நிலைய ஆணை எல்லாருக்குமே தெரிஞ்சது 551 PSO. ஓகேவா? So 551 PSO FIR, 555 express FIR, so 559 0 FIR. So தயவுசெய்து இந்த கேள்வி என்ன பண்ணிடாதீங்க, தப்பு பண்ணிடாதீங்க. மாதாந்திர குற்ற மறு ஆய்வு, மந்த்லி கிரைம் ரிவ்யூ பண்ணணும் அப்படின்னு சொல்கிற காவல் நிலைய ஆணை என்ன? ஸோ கிரைம் மீட்டிங்லாம் கண்டக்ட் பண்ணுறாங்களா? ஸோ இதை பேஸ் பண்ணி தான் மந்த்லி கிரைம் ரிவ்யூ, மாதாந்திர குற்ற மறு ஆய்வு என்ன PSO அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா காவல் நிலைய ஆணை 618. தீர்ப்புகள் முதலியவற்றின் நகல்களை எவ்வாறு பெறுவது? ஸோ ஆஃப்டர் கன்விக்ஷன் கட்டாயம் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஜட்ஜ்மெண்ட் காப்பி வாங்கணும். இந்த ஜட்ஜ்மெண்ட் காப்பி வாங்கி பிபிஆர் ஏபிபிட்ட என்ன பண்ணணும் அப்படின்னா fit for appeal or not fit for appeal அப்படின்னு சொல்லிட்டு வாங்கணும். அது ரொம்ப முக்கியமானது. ஸோ நீங்களாம் எஸ்ஐ அனுப்புகிற என்ன பண்ண கட்டாயம் அதை பண்ணுங்கள். ஒரு கேஸ் கன்விக்ஷன் ஆகுது, அக்யூட்டல் ஆகுது அப்படின்னா ஏன் அக்யூட்டல் ஆனிச்சு, இந்த கேஸை நம்ம வந்து அப்பீல் பண்ணலாமா முடியாதா, ஸோ அதுக்கு நகல்களை எவ்வாறு அதுக்கு ப்ரொசீஜர் என்ன அப்படின்னு சொல்கிற PSO என்னென்னு பார்த்தோம்னா 605. Very good. So இந்த PSO answer பண்ணுறீங்க அப்படின்னா நல்லா படிச்சிருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். குற்றம் மற்றும் குற்றவாளிகள் பற்றிய தகவல்களை மாவட்ட குற்றப்பதிவு பிரிவுக்கு என்ன பண்ணணும், அளிப்பதற்கு காவல் நிலைய தலைமை அலுவலர்கள் பொறுப்புள்ளவர்கள் அப்படின்னு சொல்லியிருக்காங்க பாருங்க. ரைட்ரு பொறுப்புள்ளவர் கட்டாயம் என்ன பண்ணணும், டிசிஆர்பிக்கு இவங்க தகவல் கொடுக்கணும். ஸோ டிசிஆர்பி தான் நமக்கு என்னது, டிஸ்ட்ரிக்டோடைய crime record bureau, national crime record bureau, state crime record bureau, இதெல்லாம் பார்த்து வச்சுக்கணும். லாஸ்ட் டைம் என்ன கொஸ்டின் கேட்டாங்க அப்படின்னா எஸ்சிஆர்பியில் இல்லாத பிரிவுகள் என்ன பிரிவு அப்படின்னு கொஸ்டின் கேட்டாங்க, தெரிஞ்சு வச்சுங்க. ஸ்டேட் கிரைம் ரெக்கார்ட் பியூரோவில் என்னென்ன டிபார்ட்மெண்ட்லாம் இருக்குது, கணினியல் பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறோம்ல, இதில் என்னென்ன பிரிவுலாம் இருக்குன்னு கேட்டாங்க. அட்மினிஸ்ட்ரேஷன் ஒரு என்ன கேள்வி. ஸோ தகவல் அளிக்கணும் அப்படின்னு சொல்கிற பிரிவு 613 PSO. அடுத்து பாருங்கள், தமிழ்நாடு காவல்துறையிலிருந்து இந்திய காவல்துறை பணிக்கு பதவி உயர்வு காவல் நிலைய ஆணை பற்றி சொல்கிற பிரிவு, பதவி உயர்வு பற்றி சொல்கிற PSO 13. கரெக்டாக தப்பா?
சரி. சீருடை மானியம் கிராண்ட்ஸ் ஃபார் யூனிஃபார்ம் 14 கரெக்டு. பதவி விலகல் பார்த்தோம் அப்படின்னா 15 கரெக்டு. ஸோ 1 மற்றும் 2 3 சரி. ஸோ அந்த 1லேருந்து அதெல்லாம் கேட்க மாட்டாங்க அந்த பிஎஸ்ஓ அப்படின்னு நினச்சிடக்கூடாது. எதையுமே வந்து நம்ம வந்து கணிக்க முடியாது. கட்டளையிடப்படும் எந்த இடத்திலும் அவர்கள் பணிபுரியவும் வசிக்கவும் வேண்டும். காவல் நிலைய ஆணை விளக்குகின்ற விவரங்களில் தவறானது எது? சிறிய குற்றங்களுக்காக காவலரை அதிகாரமுள்ள அதிகாரி அவரை சிறிது காலம் பணியிடை நீக்கம் செய்யலாம். எப்பொழுதும் மிடுக்கான சீருடையுடன் இருக்க வேண்டும்.
தவறானது ரெண்டு மட்டும்தான்.
ஸோ 1 சரி, 2 சரி, 3 சரி. பார்த்தோம்னா 1 மற்றும் 2 3 சரி. வெகுமதிகள் இந்தியாவில் உள்ள இதர மாநிலங்களின் காவல்துறையினர் உட்பட சார்நிலை காவல் அலுவலர்கள் வழங்குதல் பற்றி குறிப்பிடுகின்ற காவல்நிலை ஆணை என்ன? வெகுமதிகள் இந்தியாவில் உள்ள இதர மாநிலங்கள், இதான் கீ பாயிண்ட்டு. ஸோ பிஎஸ்ஓ பார்த்தோம்னா 46. காவல்துறை உதவி ஆய்வாளர்கள் மற்றும் சேவைப்படை உதவியாளர்கள் நேரடியாக எடுக்கப்படுது. Direct recruitment of sub inspector.
28.
PSO பார்த்தோம்னா பிஎஸ்ஓ 28. மாவட்ட காவல்துறையில் பணிபுரியும் சிறப்பு உதவி ஆய்வாளர்கள் மற்றும் தலைமை காவலர்களின் பதவி உயர்வுக்கான நடைமுறை. ஸோ இந்த ப்ரொமோஷன் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா பிஎஸ்ஓ 40. அடுத்து பாருங்கள், ஒரு காவல் அலுவலர் ஒருவர் ஒரு அலுவலர் அல்லது பதவி பொறுப்பில் அமர்த்தப்பட்டிருத்தல், ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதியில் 3வது விதியில் பற்பல அதிகாரிகளுக்கு கொடுத்துள்ள தண்டனை அதிகாரங்களை பாதிக்காது. நிலைபெறில்லா பணி அலுவலர் ஒருவரை அவரது பதவியில் ஒரு நிலையான அதிகாரி நடத்தும் வண்ணமே நடத்த வேண்டும். இது கீ பாயிண்ட் தான். நிலைபெறில்லா பணி அலுவலர், லெண்ட் ஆஃபீஸர் அப்படின்னு படிச்சிருப்போம் பிஎஸ்ஓவில்.
27.
என்ன பிரிவுன்னு பார்த்தோம்னா 77 7 7. இவங்களுக்கு பழுது இவங்க அவங்க வர்றப்ப அவங்களுக்கு பனிஷ்மெண்ட்லாம் எப்படின்னா சேம் தான், ரொம்ப ஈஸியானது. மெச்சத்தகுந்த பணிப்பதிவுகள் காவலர்களுக்கு வழங்க அதிகாரம் படைத்தவர் யார்? யார் அதிகாரம் படைத்தவர் கேள்வி கேட்டிருக்காங்க. ஸோ பார்த்தோம் அப்படின்னா காவல்துறை தலைமை இயக்குனர் தான். ஸோ காவலர்கள் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிடக்கூடாது, தவறாக சூஸ் பண்ணிவிடாது. இதில் வந்து ஈஸியாக தான் வந்துருக்கு. காவல் ஆய்வாளர், காவல் சார்பான இதில் ஆப்ஷன் மாற்றி வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு டவுட் வந்துடும். ஸோ புகழுக்குரிய பணிப்பதிவுகள் பிரசித்தமான திறமை பணிக்காக அளிக்கப்படும் இவற்றிற்கு காவல்துறை ஆய்வாளர் மட்டுமே தகுதியுடையவர்கள். புகழுக்குரிய பணிப்பதிவுகள் திறமை பணிக்காக அளிக்கப்படும் இவற்றிற்கு காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் அனைத்து காவலர் தகுதியுடையவர்கள். திறமை பணிப்பதிவுகள் காவல்துறை ஆய்வாளர் முதல் ஆய்வாளர் கீழ் உள்ள அனைவரும் தகுதியானவர்கள்.
ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா புகழுக்குரிய பணிப்பதிவுகள் திறமை பணிக்காக அளிக்கப்படுகின்ற காவல்துறை ஆய்வாளர்கள் மற்றும் அனைத்து காவலர்களும் அப்படிங்கிறது என்னது? தவறானது. ஸோ இது கரெக்டு, இது கரெக்டு. ஸோ பார்த்து வச்சுங்க. 1 மற்றும் 3 சரி. ஸோ திறமை பணிப்பதிவுகள் உட்கோட்ட அலுவலர்கள் அளிக்கப்படும் அப்படிங்கிறது என்னதான்? தவறானது தான். ஸோ இதெல்லாம் யார் பண்ணுவா? உட்கோட்டோட டிஎஸ்பி அளிப்பாங்க? கிடையாது. ஸோ இதில் பார்த்தோம் அப்படின்னா 1 மற்றும் 3 சரி. ஒரு காவல் அலுவலர் ஒரு குற்றவியல் நீதிமன்றத்தால் விசாரணை செய்யப்பட்டு விடுதலை தீர்ப்பு உள்ளாக்கப்பட்டோ அவர் தண்டனையானது மேல்முறையீட்டின்படி நிரூபிக்கப்படவில்லை என்றால் என்ன ப்ரொசீஜர்? ஒரு வழக்கு அக்யூட்டல் ஆகிடுது, காவலர் மீது உள்ள வழக்கு அக்யூட்டல் ஆகிடுது, அவர் மேல்முறையீட்டில் அப்பீல் பண்ணுறப்ப நிரூபிக்கப்படவில்லை அப்படின்னா என்ன ப்ரொசீஜர், என்ன பண்ணணும்? அவரை என்ன பண்ணலாம்? மீள பணி அமர்வு செய்திடலாம் அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ என்னன்னு பார்த்தோம்னா பிஎஸ்ஓ 67. சம்பள பிடித்தம், ரெக்கவரி ஃப்ரம் பே
26.
என்ன பிஎஸ்ஓ அப்படின்னு பார்த்தோம்னா 78. ஆயுதப்படையில் ஆய்வாளர் பணிபுரியும் உதவி ஆய்வாளரின் பதவி உயர்வுக்கான நடைமுறை புரியுதா உங்களுக்கு? ஸோ ஏஆரில் எஸ்ஐ டு இன்ஸ்பெக்டர் ப்ரொமோஷன் பற்றி சொல்கிற பிஎஸ்ஓ என்ன?
40. ரெண்டும் எல்லாம் ஒன்று தான்.
38.
ஆமாம் சார்.
ஓகேவா?
தலைமை அலுவலர்.
பார்த்து வச்சுங்க. அரசிதழ் பதிவு பெறாத அலுவலர்கள் பணி விலகலுக்கு பின்னர் பணியில் மறுசேர்ப்பு பற்றி நடைமுறை, திரும்ப அவங்கள என்ன பண்ணணும்? நியூவாக ரெக்ரூட்மெண்ட் பண்ணுற மாதிரி தான் பண்ணணும் அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ 34. மெச்ச தகுந்த பணிப்பதிவிற்கு யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்கள்? ஸோ இந்த கேள்வி திரும்ப திரும்ப கேட்குறாங்க, பார்த்து வச்சுங்க. காவல் ஆய்வாளர்கள் அவங்க மட்டும்தான். அரசாங்க பணியாளர்களுக்கு எதிராக துறை நடவடிக்கைகள் நிலுவையில் இருக்கையில் பணி துறப்பு அல்லது ஓய்வு பெற முடியாது அப்படின்னு சொல்கிற காவல் நிலைய ஆணை முடியாது. 84 பிஎஸ்ஓ 84 மறந்துடாதீங்க. அடுத்து பாருங்க, தமிழ்நாடு சார்நிலை பணியாளர் தொகுதி ஒழுங்கு மற்றும் மேல்முறையீடு விதிகள் 1955, அதுவே ஒரு கேள்விதான். அதில் ரெண்டாவது விதியில் கண்ட தண்டனை ஒன்று விதிக்கப்படும் நேர்வுகள் அனைத்திலும் ஒரு நிகழ்ச்சி பதிவை எழுதி வைக்க வேண்டும். நிகழ்ச்சி பதிவை என்ன பண்ணணும்? எழுதி வைக்கணும் அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ 86 நிகழ்ச்சி பதிவு. காவல்துறை தலைவரின் முன் அனுமதியின்றி காவலர் தனிப்பட்ட முறையில் மற்றொரு காவலர் மீது என்ன பண்ண முடியாது? குற்றவியல் வழக்கு என்ன பண்ண முடியாது? தொடர முடியாது அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ பார்த்தோம் அப்படின்னா 64. அடுத்து பாருங்கள், காவல் மற்றும் பிற பதக்கங்களின் முந்துகை வரிசை, order of precedence for police and other awards. எந்த அவார்ட்ஸ் விருதுகள் எப்படி இது பண்ணணும் வரிசை அப்படின்னு சொல்கிற பிஎஸ்ஓ பார்த்தோம்னா 62. ஸோ குடிமைப்படையை பயன்படுத்தி கும்பலை கலைத்தல் பற்றி விளக்குகின்ற பிஎன்எஸ்எஸ் பிரிவு
150.
பாருங்க. ஸோ பாருங்கள், குடிமைப்படையை பயன்படுத்தி கும்பலை கலைத்தல் பற்றி. ஸோ இதில் நல்லா ரீட் பண்ணோம். கும்பலை கலைப்பதற்கு குடிமைப்படைக்குள்ள அதிகாரம் அப்படிங்கிறது வேறு பிரிவு. குடிமைப்படையை பயன்படுத்தி கும்பலை எப்படி கலைக்கணும், யார் உத்தரவு பிறப்பிக்கலாம் அப்படின்னு சொல்கிற பிரிவு பார்த்தோம்னா பிஎன்எஸ்எஸ்ல 148, மறந்துடக்கூடாது, ரொம்ப ரொம்ப முக்கியமான பிரிவு. ஸோ தொல்லையை நீக்குவதற்கான நிபந்தனை கட்டளை பிஎன்எஸ்எஸ்
152.
பார்த்தோம் அப்படின்னா 152 பிஎன்எஸ்எஸ். ஸோ தொல்லை அல்லது எதிர்பார்க்கப்படுகிற அபாயம் ஆகிய அவசர நிலையில் உத்தரவு பிறப்பித்தல். ஸோ 144 தடை உத்தரவுக்குள்ள அதுக்கு மாறுதலாக வந்த பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா 163 பிஎன்எஸ்எஸ். ஸோ இந்த 25 கேள்விகளும் உங்களுக்கு எப்படி இருந்திருக்கும்? ரொம்ப பயனுள்ளதாக இருந்திருக்கும். இது போன்ற தினசரி 25 கேள்விகள் என்ன பண்ணுங்கள், பாருங்கள், காதால் கேளுங்க, ஞாபகம் வச்சுங்க, திரும்ப திரும்ப படிங்க. ஸோ டிபார்ட்மெண்ட் கோட்டா படிக்கிற நண்பர்கள் லா மட்டும் படிக்காதீங்க. என்ன பண்ணுங்கள், சைக்காலஜி, tamil, இங்கிலீஷில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுங்க. தேர்வுகள் எழுதி பாருங்கள், தொடர்ச்சியாக படிங்க. மிக விரைவில் என்ன வரப்போகிறது, அறிவிப்பு வரப்போகுது. வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப முக்கியமான வாய்ப்புகள். உங்கள் அனைவருக்கும் ariyanai போலீஸ் அகாடமி சார்பாக வெற்றி வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.